கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவனை அழைக்க எத்தனை எத்தனை அருள் மந்திரங்களை நமக்கு முன்னோர்கள் வழங்கிச் சென்றிருக்கின்றார்கள். திருநீலகண்டம் என்று அழைத்தவரை அறிவோம். ஏறத்தாழ 5ஆம் நூற்றாண்டில் கொங்கு தேசத்தில் கருவூரில் சிவதா சிவதா என்று சிவத்தை எந்நேரமும் அழைத்து கொண்டு வாழ்ந்த சிவனடியார் ஒருவரை பற்றிய பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். கருவூர் நகரை தலைநகரமாக கொண்டு பகைவர்கள் இல்லை என்னும்படி படைபலமும் புஜக்கர பராக்கிரமும் கொண்ட சிறந்த சிவபக்தன் புகழ்ச்சோழன், சோழ மன்னர்களில் ஒருவன். கருவூர் ஆனிலை பரமசிவன் திருக்கோயிலுக்கு தினமும் பூக்கள் கொண்டு செல்லும் திருப்பணியை செய்து வரும் சிவனடியார் சிவகாமி ஆண்டார். அவர் ஒரு முதியவர். கருவூர் நகரில் எறிபத்தர் என்னும் சிவனடியார் ஒருவர் எச்சமயமும் கையில் மழு ஏந்தி சிவனடியார் எவருக்கேனும் யாராவது தீங்கு செய்தால் அவர்தமை தக்கவாறு தண்டிக்கும் வல்லமை கொண்டவர். இந்த மூவரை பிணைக்கும் சிவத்தின் திருவிளையாடலை sekkizhar மிக அற்புதமாக 57 பாடல்களில் பாடியிருப்பார். தெரிந்த கதைதான். மிக சுருக்கமாக கதையை பார்த்துவிட்டு நுணுக்கங்களை பற்றி சிந்திப்போம். சிவகாமி ஆண்டார் சுவாமிக்கு என எடுத்து வரும் பூக்கூடையை அன்றைய தினம் மன்னனின் பட்டத்து யானை பிடுங்கி வீசி எறிந்து அழிக்க சிவகாமி ஆண்டார் அந்நிலை பொறுக்க மாட்டாதவராய் ஆனிலை அரணை நினைத்து சிவதா சிவதா என்று அரற்றுகின்றார். ஓடி வந்த எறிபத்த நாயனார் விவரமறிந்து கடுங்கோபத்துடன் பட்டத்து யானை நோக்கி விரைகிறார். பட்டத்து யானை என்பது ஒரு அரசின் பெருமைக்கான அடையாளம், மன்னனின் பிரதிபலிப்பு. அந்த பட்டத்து யானையையும் அதன் பாதுகாப்புக்கு வந்த மூவரையும் யானை மேலே அமர்ந்த இருவர் என மொத்த ஐவரையும் அந்த யானையோடு சேர்த்து தம் மழுவினால் கொல்கிறார். விவரம் மன்னனுக்கு செல்ல முழு கதையும் அறியா மன்னன் படைபட்டாளங்களுடன் தளத்திற்கு வருகிறார். கொன்றது சிவனடியார் ஒருவர் என தெரிந்ததும் சட்டென குதிரை விட்டு இறங்கி நடந்த அத்தனையும் கேட்டு தம்மையும் கொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறான் அந்த பெரும் வேந்தன். அவனது உயர்ந்த மாண்பினை உணர்ந்த எறிபத்தர் தம்மையே மாய்த்து கொள்ள முற்பட சிவம் அத்தனையும் சரி செய்து மீண்டும் சிவகாமி ஆண்டார் புத்தம்புது பூக்கள் கொண்ட கூடையுடன் அரனார் கோயிலுக்கு செல்கின்றார். இப்பொழுது இந்த நுணுக்கங்களை பற்றி சிந்திப்போம். தவறு செய்தது யானை, ஆனால் எறிபத்தர் யானையோடு வந்த ஐவரையும் கொல்கிறார் என்பது கவனிக்க வேண்டியது.
மறைமுக பொறுப்பு என்று ஒன்று இன்றும் சட்டத்தில் இருக்கிறது. உதாரணமாக காரை ஓட்டிய டிரைவர் ஒரு விபத்து ஏற்படுத்தினால் காரின் சொந்தக்காரர் அச்சம்பவத்தின் போது இல்லாவிட்டாலும் அவர் அதாவது மறைமுக பொறுப்பின் கீழ் குற்றவாளியாக கருதப்படுவார். அதுபோல யானையை சரியாக பராமரித்து செல்லாத குற்றத்திற்காக யானை மேல் அமர்ந்திருந்த பாகர்கள் இருவரையும் பாதுகாப்புக்கு வந்த மூவர் என மொத்தம் ஐவரையும் எறிபத்தர் கொன்றார். மன்னனுக்கும் மறைமுக பொறுப்பின் உண்மையை உணர்ந்ததால் தான் தாமும் அந்த யானை செய்த குற்றத்தில் பங்கு கொண்டவன் என்பதால் தான் தம்மையே தண்டிக்க சொல்லி தம் வாளை எறிபத்தரிடம் நீட்டினான் அந்த மன்னன். என்னங்க ஒரு பூக்கூடைய தள்ளிவிட்டதுக்கு இத்தனை ரகளை தேவையா என இந்த 2022 நாம எல்லாரும் கேட்பதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு. ஆனால் சிவனடியார்கள் வாழ்வியல் முறை முற்றிலும் சிவத்திற்கு அர்ப்பணிப்பானது. சிவகாமி ஆண்டார் நம்மை போல பூக்கள் சிவத்திற்கு எடுத்து செல்பவர் அல்லர். விடியாத இருள் பொழுதில் வண்டுகளும் பூச்சிகளும் எச்சல் செய்வதற்கு முன் மிகவும் கர்ம சிரத்தையாக கொய்து பவித்திரமாக கூடையில் சேகரித்து கோயிலுக்கு எடுத்து செல்பவர். தில்லையில் வியாக்கிரபாதர் பூக்கள் கொய்வதற்காகவே புலிக்கால் மற்றும் பொருத்தமான கண்களையும் சிவத்திடம் கேட்டு பெற்றாராம். யானை வீசி எறிந்து விட்டதால் அன்று சிவத்திற்கு புஷ்ப அலங்காரம் கிடையாது என்பது எத்தனை பெரிய குறை! அது எந்த அளவுக்கு அந்த அடியார் மனதை பாதிக்கும்? அவர் அழுவதை sekkizhar தமிழில் நமக்கு தந்ததை பார்ப்போம். களியானையின் ஈர் உரியாய் சிவதா, எளியார் வலியாம் இறைவா சிவதா, அளியார் அடியார் அறிவே சிவதா, தெளிவார் அமுதே சிவதா சிவதா, ஆறும் மதியும் அணியும் ஜடைமேல் ஏறும் மலரை கரிசிந்துவதே, வேறுள் நினைவார் புறமெந்தவிய சீருஞ்சிலையாய் சிவதா சிவதா. பெரிய புராணம். அடியவர் தமக்கு எது துயர் வந்தாலும் அந்த சிவத்தை அழைத்தால் அவர் செவி மடுக்காமல் இருப்பாரா? அதுவும் சிவனடியாரை எவர் ஒருவரும் வன்முறையால் வீழ்த்த நினைத்தால் சிவகணங்களில் ஒருவராயிருக்கும் எறிபத்த நாயனார் அங்கு வந்து விடுகின்றார். என்ன ஒரு கருணை! சிவதா சிவதா. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.